Welcome friends, Varunjothi Tex அப்படின்ற கடையில் இருந்து தான் பேசுகிறோம். நம்ம பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்ம வந்து கலெக்ஷன்ஸ் என்ன பார்க்குறோம் அப்படின்னா, ஒரு அருமையான காட்டன் சாரீஸு, ரொம்ப ரேட்டு கம்மியாக, அதே நேரத்தில் காஸ்ட்லியான சாரீஸாக தான் நம்ம பார்க்க போகிறோம். இது ஆஃபராக எங்களுக்கு வந்திருக்கு, வந்ததுனால தான் இந்த ரேட்டுக்கு நம்ம கொடுக்க போகிறோம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அந்த சேலையை பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு பட்டு சேலையை போல் மின்னக்கூடிய அருமையான காட்டன் சாரீஸ். நீங்கள் ஒரு கல்யாண வீட்டு கட்டிட்டு போனால் கூட அந்த சேலை எப்படி இருக்கும் அப்படின்னா ஒரு பட்டு சேலை மாதிரி பளபளக்கக்கூடிய அளவுக்கு, எல்லாரும் பார்க்கக்கூடிய அளவுக்கு ஒரு சூப்பரான சாரீஸ் கலெக்ஷன் தான் பார்க்க போகிறோம். இப்போ நான் இந்த வெளியில் வந்து கொஞ்சமாக தான் இந்த சாரீஸ் மட்டும்தான் உங்களுக்கு காட்ட போகிறேன், வேறு எதுவுமே காட்டல. நிறைய சாரீஸ் இதில் இருக்குது, இதில் கிட்டத்தட்ட 400 பீஸ் இருக்குது. ஆனால் வந்து நான் காமிக்க போகிறது இந்த சாரீஸ் மட்டும்தான் பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்த்துடலாம், ஓகேவா? அதுக்கு முன்னால் நம்ம கடை எங்கே இருக்குது அப்படின்னா மதுரையில் கீழவாசல் பக்கத்தில் வருண்ஜோதி டெக்ஸ் அப்படின்ட்டு நம்ம ஜவுளி கடை இருக்குது. கீழவாசல் பஸ் ஸ்டாப்பு பக்கத்திலே இருக்குது. அது நல்லா தெளிவாக தெரிஞ்சுங்க. அதுவும் நம்ம மதுரையில், ஓகேவா? தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த கலெக்ஷன்ஸை பார்க்கலாம். நேரடியாக வரலாம், நீங்கள் ஆன்லைன்லேயே வாங்கிக்கலாம். நீங்கள் ஆன்லைனில் வாங்கணும் அப்படின்னா கீழே நம்பர் கொடுத்துருக்கீங்க இல்லையா, அதில் ஹாய் அப்படின்னு ஒரு மெசேஜ் போட்டுட்டு நீங்கள் அமைதியாக இருந்துடாதீங்க. ஹலோ அப்படின்னு சொல்லி நீங்கள் ஃபோன் பண்ணி பேசுங்க. அப்போ தான் உங்களுக்கு ரிப்ளை வரும். ஏன்னா 5000 மெசேஜுக்கு மேலே ஒரு நாளைக்கு வருது. எங்களால் ஃபாலோ பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது, ஓகேவா? இப்போ கலெக்ஷன் பார்க்கலாம். அக்கா, இப்போ நீங்கள் பார்க்குற சாரீஸ் பார்த்தீங்கன்னா மொத மொத மங்களகரமாக சூப்பராக ஒரு பிரமாதமாக அட்டகாசமாக ஒரு அற்புதமான சாரீஸ் கலெக்ஷன்ஸ் தான் அக்கா நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க போகிறீங்க. என்ன அப்படின்னா எல்லோ கலர், ஓகே, மங்களகரமாக இருக்கும், ஓகேவா? ஆரம்பிச்சிருவோமா? இந்த சாரீஸோட ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 1300 1400. இதுதான் வெளி மார்க்கெட்டில் உள்ள ரேட்டு. நம்ம என்ன ரேட்டு கொடுக்குறோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப கம்மியாக கொடுக்குறோம், 650, ஓகேவா? என்னடா 650க்கு என்ன இருக்குன்னு பார்க்குறீங்களா? 650க்கு இந்த சாரீஸ் எங்கேயுமே வாங்க முடியாது. பட்டுச்சேலை போல் மின்னக்கூடிய ஒரு பல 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 பலன்னு உங்களுக்கு முந்தான இருக்கக்கூடிய ஒரு பார்டரும் இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான சாரீஸ் தான் உங்களுக்கு 650 கொடுக்க போகிறோம். இது ஆஃபர் ப்ரைஸ். ஏன் இந்த ஆஃபர் ப்ரைஸ் கொடுக்குறோம் அப்படின்னு நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா, உண்மையிலே நாம் இந்த பண்டிகை காலங்களுக்கு ஒரு ஆஃபர் கொடுக்கணும் அப்படின்ற ஒரே ஒரு நோக்கத்தில் தான் கொடுத்துக்கிட்டு இருக்கோம், சரியா? இந்த இருக்கு பாருங்க, இது முந்தான. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா இது உடல் பகுதி. இந்த இருக்கு பாருங்க, இதுதான் உடம்பு. சூப்பராக இருக்கும். ஒரு பிரம்மாண்டமான கலெக்ஷன்ஸ்னே சொல்லலாம், சொல்லியே ஆகணும், வேறு வழி இல்லை. இந்தாருங்க அடுத்த சேலை, இதுவுமே உங்களுக்கு 650 கொடுக்குறோம். எப்படி கொடுக்குறோம்? 650க்கு. இங்கே பாருங்க, முந்தானை பார்த்தீங்களா, சூப்பராக இருக்கும். பட்டு சேலையை பேர் முன்னக்கூடிய ஒரு காட்டன் சாலை, ஓகேவா? இதுதான் உங்களுக்கு உடம்பு. இந்தாங்க, இதுதான் உடம்பு. இங்கே பாருங்க, சூப்பராக இருக்கும்.
ஆன்லைனில் ஆர்டர் பண்ணால் டக்கு டக்குன்னு போட்டுக்குங்க. இந்த பாருங்க, ஆகா அற்புதம். இந்த மாதிரி முந்தானை பார்த்துருக்கீங்களா? பார்த்துருப்பீங்க. இந்த ரேட்டுக்கு பார்த்துருப்பீங்களா? பார்த்துருக்க மாட்டீங்க. அந்த மாதிரியான ஒரு சூப்பரான கலெக்ஷன் தான் அக்காவுக்கு. இந்த இருங்க, இது உடம்பு அழகாக நீங்கள் பட்டு சேலை மாதிரி கட்டிக்கலாம். ஒரு சூப்பரான சாரீஸ் தான். பார்டரை பாருங்கள் அக்காவுக்கு, முந்தானை பாருங்கள், சூப்பராக இருக்காக்கா பாருங்கள். ஒரு பிரமாதமான கலெக்ஷனு. இந்த பார்டர் பாருங்கள், ஒரு டிஃப்ரென்ஸாக இருக்குது, சூப்பராக. இதில் வந்து கான்ட்ராஸ்டாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முந்திய பாருங்கள், அசந்துருவீங்க. சொன்னேன்னா கல்யாண பட்டு சேலை மாதிரி துணை பொண்ணு கட்டிட்டு போகிற மாதிரி சூப்பரான ஒரு அருமையான சாரீஸ். ஓகே, நெக்ஸ்ட் கலெக்ஷனு. இது என்ன கலரு? ஒரு அருமையான காப்பி கலர் டைப்பில் உள்ள கலரு. பார்டர் பாருங்கள், சூப்பராக இருக்குது. எங்கள் அக்காவுக்கு, எங்கள் அக்கா அழகு அக்காவுக்கு அருமையான சேலை. இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள், முந்தானை சிக்கு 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 சிக்குன்னு மின்னக்கூடிய சேலை. என்ன சேலை? சிக்கு சிக்குன்னு மின்னக்கூடிய சேலை. ஆமாப்பா, பாருங்க எப்படி இருக்குது. சும்மா அப்படி இருக்கும் சேலை. எப்படி இருக்கும்? சும்மா அப்படி இருக்கும். இந்தாங்க, கிளி பச்சை. என்ன பச்சை? கிளி பச்சை. சூப்பராக இருக்கும். இதுக்கு உண்டான முந்தானியை பாருங்கள், சூப்பராக எப்படி அமைச்சிருக்காங்கண்டு. வியாபாரத்துக்காக சொல்ல, இல்லை இந்த சேலையை நான் விற்கணுன்றதுக்காக சொல்ல. இங்கே இருங்க பாருங்க, அப்படி ஒரு அருமையான கலரு, அப்படி ஒரு அருமையான டிசைன்ஸ். இந்த பச்சையை பாருங்க, இந்தாங்க முந்தி எப்படி பார்த்தீங்களா? சூப்பராக இருக்கும் சேலை, அருமையாக இருக்குது. டக்கு டக்கு டக்குன்னு எடுத்துக்கிறது தான் வேலை. இந்தாங்க பாருங்க, சின்ன பார்டரு, சூப்பரான முந்தானை, ஒரு அருமையான கலெக்ஷன். இதான் சேலை. எப்படி இருக்கு? சூப்பராக இருக்கும்.
Super collection. இங்கே பாருங்க, நான் உங்களுக்கு இந்த சேலை தான் நீங்கள் எடுக்குன்னு சொல்ல மாட்டேன். ஏன்னு கேளுங்களேன், இது வந்து உங்களுக்கு பிடிச்ச மாதிரி மனசுக்கு பிடிச்சா மட்டும் எடுங்கன்னு சொல்லுவீங்க. காரணம் என்ன கேளுங்க, இதோட ரேட் அப்படி, பொருள் தரம் அப்படி. இதில் நீங்கள் விளையாட்டாக கூட நினைக்கலாம், என்னடா இப்படி சொல்கிறாரு அப்படின்ட்டு. 2400 ரூபா 2500 ரூபா வரைக்கும் வெளி மார்க்கெட்டில் சேல்ஸ் ஆகுது. நம்புவீங்களா? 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 நம்பித்தான் ஆகணும், அதான் உண்மை. விசாரித்து பாருங்கள், நெட்டில் சர்ச் பண்ணி பாருங்கள். கடையை பொறுத்து, அதை நல்லா தெளிவாக தெரிஞ்சுக்கிறேன். கடையை பொறுத்து எல்லாரும் மனநிலை அப்படி இருக்காது. ஒரு சிலர் 1000 ரூபாய்க்கு விற்கலாம், ஒரு சிலர் 1200, 1300, 1400, ஒரு சில இடங்களில் 2500 ரூபா. உண்மை. அந்த சேலையை தான் நம்ம எவ்வளோ கொடுக்குறோம்? எவ்வளோ கொடுக்குறோம்? அக்காவுக்காக கம்மியாக கொடுக்குறோம். இந்தா பாருங்க, பிளாக் கலரு முந்தி. எப்படி குடும்பத்தோட கூட்டமாக போயிருப்போம், எங்கே பட்டுச்சேலை வாங்குறதுக்கு, யாருக்காச்சும் ஒரு பொண்ணுக்கு எடுக்கிறதுக்கு போயிருப்போம்ல, நம்மளுக்கே எடுக்கிற கூட போயிருப்போம். அப்போ காட்டுவாங்க இந்த மாதிரி பட்டுச்சேலை. ஆனால் இது காட்டன் சேலை, சரியா? நல்லா தெளிவாக. அது பட்டுச்சேலை, இது வந்து காட்டன் சேலை. பட்டுச்சேலையை போல் பளபளன்னு மின்னக்கூடிய ஒரு அருமையான காட்டன். அக்காவுக்கு டீச்சர் அக்கா அள்ளுறாங்க, முந்திக்கோங்க. அப்புறம் ஸ்டாக்கு முடிஞ்சுச்சுன்னா அப்புறம் தம்பி அப்படின்னு கூடாது. இங்கே இருங்க, எப்படி இருக்கு பாருங்க. உங்கள் வீடியோ பார்த்து நான் நம்பி வந்தேன், நான் புதுக்கோட்டையிலேருந்து வந்தேன், சேலத்துலேருந்து வந்தேன்னு சொல்லக்கூடாது. சீக்கிரமாக எடுங்க, அதுக்காக சொல்கிறேன் தம்பி. இந்தா இருக்கு பாருங்க, இது சேலை. இது என்னது? இது சேலை, இதுதான் சேலை. ஓகேவா? ஓகேவா? செம்மையா சூப்பரா. இங்கே வருங்க, புட்டா புட்டா வந்திருக்கா? வந்திருக்கா இல்லையா? வந்திருக்கு. சூப்பராக இருக்கா இல்லையா? இருக்கு. இந்தாருங்க, இதுதான் சேலை. பாருங்க, சேலையினா சேலக்கா. இங்கே இருங்க, இது வெந்தய கலரு, சூப்பர் சூப்பர் சேலக்கா. இங்கே பாருங்க, முந்தானே இதை வாங்கி வாங்கி கட்டி பாருங்கக்கா. பாருங்க, சிக்கு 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 சிக்குன்னு இருக்கு. எப்படி இருக்கு? சிக்கு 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 சிக்குன்னு இருக்கா தம்பி? எப்படி இருக்கு? எப்படி இருக்கு? எப்படி இருக்கு? இருக்கு இருக்கு. இங்கே இருக்கு, இங்கே இருக்கு, இங்கே இருக்கு. எப்படி இருக்கு? எப்படி இருக்கு பாருங்க, சூப்பராக இருக்குப்பா. யாருமே கேரண்டி சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. கண்ணு கண்ணாக தம்பி பார்த்துட்டேன் நான் அப்படின்றீங்க. இந்த சூப்பரான கலர். இந்தாங்க, சூப்பரான கலர். எப்படி மகத்துவம், எப்படி மகத்துவம், எப்படி பாருங்க. இது சேலையோட உடம்பு எப்படி மகத்துவம். இந்தாங்க, இந்த பச்சையை பார்க்குறீங்களா? இந்த பச்சை, இந்த பச்சை அக்கா பாருங்க. அக்கா கொஞ்சம் ஒரு நிமிஷம் அசராமல் பாருங்க. இந்த செம்ம. இந்த இந்த முந்தானைக்காக தான் இந்த வார்த்தையை சொன்னேன். கொஞ்சம் அசராமல் பாருங்கக்கான்னு அசந்துருவீங்க. அந்த மாதிரியான சேலை. என்னது அசந்துருவீங்க. சூப்பராக இருக்கு பாருங்க. ஒரு பிரமாதமான கலெக்ஷன்ஸுக்கா. எங்கள் அக்கா உங்களுக்கு அழகழகாக வந்துருச்சு சேலை. இது இருக்கு. இங்கே பாரு, கொஞ்சம் இங்கே பாரு கண்ணா, அந்த மாதிரி இங்கே இருக்கு அக்கா. எப்படி முந்தானைக்கு உடம்புக்கு எப்படி சூப்பராக்கா. உங்களுக்கு தான் சொல்கிறேன். எத்தனை ஸ்கூலு விசாரிக்கிறீங்க, என் மகனை இங்கே சேர்க்கவா, அங்கே சேர்க்கவா, அங்கே சேர்க்கவா, இங்கே சேர்க்கவா, அங்கே நல்லா சொல்லி தருவாங்களா, இங்கே நல்லா சொல்லி தருவா விசாரிக்கிறீங்கள. அதே மாதிரி சேலை எடுக்கும்போது விசாரித்து எடுக்கணும். என்ன செய்யணும்? விசாரிச்சு. இங்கே இது பார்டர், சின்ன பார்டர். எங்கள் அக்கா அங்கே சின்ன பார்டர், குட்டி பார்டர். ஓகேவா? விசாரிச்சு எடுக்கணும். இங்கே நல்லா இருக்குமா, அங்கே நல்லா இருக்குமா, இங்கே ரேட்டு கம்மியாக இருக்குமா. காசுகளை கொண்டு அள்ளி கொட்டிடும். அழகழகா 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 புடவையை பார்த்த உடனே அசந்து போய் அள்ளி கொட்டுறீங்க காசு. அதை தான் தம்பி வேணாம் செய்யாயே அப்படிங்கிறேன். ஓகேவா? புரிஞ்சா புரிஞ்சுங்க, புரியாட்டினா போய்ங்க. அதுக்கு மேலே உங்கள் இஷ்டம். இந்தாங்க செம்ம. எங்கள் அக்காவுக்கு நான் சொல்ல வேண்டிய தள்ள கடமையை சொல்லிட்டேன். தம்பி போங்க, இந்தா போறீங்க. நான் காசு கூட தான் போடுவேன்னா போடுங்க. இந்தாங்க 650. காரைக்குடி, திருப்புவனம், திருமயம், திருப்பத்தூர், அறந்தாங்கி, புதுக்கோட்டை இந்த சைடு இருந்தால் ஆள் நிறையா வர்றாங்க. காரைக்குடிக்காரர்களுக்கு தெரியாத சேலை காட்டனை பற்றி சொல்லுங்கள். எதுக்கு அங்கேருந்து இங்கே வர்றாங்க சொல்லுங்கக்கா, சொல்லுங்க. இந்த பாருங்க, பாடுற பாருங்க, இங்கே இருங்க. எதுக்கு வர்றாங்க அங்கேருந்து இங்கே? சேலை நல்லா இருக்குது, பொருள் தரமாக இருக்குது, விலை கம்மியாக இருக்குது. நம்ம இங்கே போய் எடுத்தோம் அப்படின்னா நமக்கு தரமாக இருக்குது, காசுகளை நம்ம வந்து சிக்கனம் பண்ணணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தில் வர்றாங்க. இந்தாங்க, இதெல்லாம் ஒரு ராயல் ரிச் கலர், சூப்பராக இருக்குது. எங்கள் அக்காவுக்கு அழகாக இருக்குது. இங்கே இருங்க, சூப்பர். எப்படி சொல்லுங்கள், சூப்பராக இருக்கா? சூப்பராக இருக்குது தம்பி. செம்ம கலெக்ஷன்ஸு. ஒரு நாளைக்கு நாங்கள் உங்கள் கடைக்கு வர்றோம் அப்படின்னு அக்கா மனசுக்குள்ளேயே பேசுகிறீங்க, தம்பிக்காது கேட்குது. இந்தாங்க, நானும் ஒரு 10 சேலையை போட்டு வீடியோ முடிச்சிடுவோன்னு பார்த்தேன். சேலையை பார்க்க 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 எனக்கே ஆசையாக இருக்குது. அதனால் வீடியோ லாங்காக போயிட்டே இருக்குது. ஓகே, இருங்க.
சூப்பரு ஆப்பரு. இதுதான் சேலை, டாப்பு டக்கரு. ஓகேவாக்கா? எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களாக்கா? இதுதான்க்கா சேலை, இதுதான்டா புடவை. இங்கே பாருங்கக்கா, எப்படிக்கா சூப்பர் சாரீஸு. இங்கே பாருங்க, கண்ணை கவரக்கூடிய சேலை காம்பினேஷனை பாருங்க. இது முந்தி, இது உடம்பு, இது புட்டா ஊடால. பிங்க் காப்பர். என்ன copper? Pink copper. Super colour. இது வந்து நல்ல ராயல் ரிச்சான கலர். பொடிமட்ட கலர்னு அந்த காலத்தில் சொல்லுவாங்க. எந்த காலத்தில்? அந்த காலத்தில். இல்லையா மரக்கட்டை கலர்னு சொல்லுவாங்க. அப்படிலாம் கிடையாது. இது வந்து ஒரு இங்கிலீஷ் கலர். எப்படி இருக்குது? இதுவும் பிங்க் காப்பர் தான். பார்டர் சின்ன பார்டரு, உங்களுக்கு முந்தி சூப்பராக இருக்கும். சூப்பராக இருக்குது. எப்படி பார்த்தீங்களா? இதுக்கு இது கரெக்டாக இருக்கும் காம்பினேஷன். சூப்பராக இருக்கா சேலை? நானும் சேலை எடுத்தேன்னு எடுக்கக்கூடாது. என்னது, நானும் சேலை எடுத்தேன், நானும் சந்தைக்கு போகிறேன் அப்படின்ற மாதிரி எடுக்கக்கூடாது. எப்படி 650 ரூபாய்க்கு உங்கள் வருஞ்சோதியில் பாருங்கள், பாருங்கள், நெட்டில் போடுங்க, யூடியூப்பில் போடுங்க, சர்ச் பண்ணுங்க. இந்தாங்க, எப்படி சூப்பராக இருக்கும். ஒரு பிரமாதமான collection. Super colour, super designs. இந்த ப்ளூக்கு இந்த அரக்க பாருங்க, இந்த முந்தானே சூப்பராக இருக்கும்.
இது பாருங்கள், இங்கிலீஷ் கலர் சூப்பராக இருக்குது, அருமையாக கொடுத்துருக்காங்க. சூப்பர் கலர், சூப்பர் டிசைன்ஸ், ஏகப்பட்ட மாடல், எக்கச்சக்கமான கலர். யாருக்கா வந்திருக்கு? யாருக்கா வந்திருக்கு? நம்ம அக்காங்களுக்கு. செம்மையாக இருக்கா? இப்படியே உங்களுக்கு கலர் பார்த்தீங்கன்னா நான் எடுத்து வச்சு காமிக்கிற சாரீஸ் வந்து ரொம்ப கம்மி. இதில் இன்னும் நிறைய கலர் இருக்குது. ஆனால் வீடியோ ரொம்ப லென்த்தாக போயிருன்ற ஒரே ஒரு காரணத்துக்காக உங்களுக்காகவே நான் வந்து சிம்பிளாக காமிச்சிருக்கேன். எப்படி காமிச்சிருக்கேன்? சிம்பிளாக காமிச்சிருக்கேன். ஓகேவா? தொடர்ந்து இதே மாதிரி கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா வந்துகிட்டே இருக்கும். வர வர அக்கா உங்களுக்கு வீடியோஸ் போட்டுகிட்டே இருப்போம், அதை நீங்கள் பாருங்கள். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கடையை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சின்ன குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும், அது குறிப்பாக வந்து கேர்ள்ஸுக்கு உண்டான சாரீஸ் ரகங்களில் வந்து அனைத்துமே அழகழகாக அழகழகாக வந்து அப்பப்போ அப்பப்போ ஆஃபரில் வந்துக்கிட்டு இருக்குது. இதுக்குன்னே இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து தொடர்ந்து நீங்கள் இந்த வீடியோஸ்களை பார்த்துட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஆஃபரில் வரக்கூடிய கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு வீடியோ போட்டுகிட்டே இருப்போம். தொடர்ந்து பாருங்கள், மக்கள் ஆதரவு கொடுங்க. ஓகேவா? அதுக்கு முன்னால் இந்த கடை எங்கே இருக்குது அப்படின்னா மதுரையில் கீழவாசல் பக்கத்தில் பஸ் ஸ்டாப் இருக்குது. அதாவது கீழவாசல் பஸ் ஸ்டாப்னே பஸ் ஸ்டாப் இருக்குது. அதுக்கு அப்படியே பக்கத்தில் தான் நம்ம கடை Varunjothi Tex இருக்குது. நம்மகிட்ட எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸு ஆன்லைனில் உள்ளூர்காரங்க வெளியூர்காரங்க யார் வேணால் வாங்கிக்கலாம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்போ தான் நோட்டிஃபிகேஷன் வரும். அது நல்லா தெளிவாக தெரிஞ்சுக்கங்க. இது போக ஆன்லைனில் பார்க்கணும் அப்படின்னா வாங்கணும் அப்படின்னா நீங்கள் வீடியோ கால்லேயும் வாங்கலாம், எல்லாமே பண்ணலாம். ஹாய்னு ஒரு மெசேஜை மட்டும் போடுங்க, போட்டு அமைதியாக இருந்துடாதீங்க. அதே நேரத்தில் ஒரு கால் பண்ணி பேசுங்க. பேசுனீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக நம்மள ரெஸ்பான்ஸ் கிடைக்கும். 5000 மெசேஜுக்கு மேலே ஒரு நாளைக்கு வர்றதுனால எங்களால் ஃபாலோ பண்ண முடியலை. கால் பண்ணுங்கள் ப்ளீஸ். ஓகேவா? Thank you, bye.